ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்ல உங்களுக்கு தீய தீயத்து கொடுக்க போறது இல்லை நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தி பேசுறதுனாலேயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்ல அவர்களுடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட இல்ல யா இவன் உன்னை பேசினான் அதனால நீ ஏன் பேசுனா இவன் சொல்லி எல்லாம் நாளைக்கு மறுமேல கூப்பிட்டு கேட்க போறது இல்லை அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீ ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அது செய்யலையான்னு சொல்லி அல்லாத பத்தி கேக்க போறது இல்ல பல் ஹூ ஹைர் உள்ளக்கும் அது உங்களுக்கு தான் அளவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்ல நலவு கூடியவங்க இல்ல இல்ல மஷால் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது பல்ஹூ ஹைர் உள்ளக்கும் அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்க உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம் கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்க குழந்தைகள் பேசலாம் உங்களுக்கு